Nagaparasakthi Amman பக்தர்களுக்கு இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயில்ல தாங்க இருக்கோம். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த செட்டு இருக்கு. இந்த செட்டுக்கு பின்னாடி நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் சமையலுக்கு ஒரு செட்டு போறோம்னா அது போட்டாச்சு. இப்ப பக்தர்களுடைய வசதிக்காக அன்னதானம் வந்து உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி, அப்புறம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரத்யங்கராதேவி கும்பாபிஷேகத்துக்கு யாகசாலை அமைக்கிறதுக்கும் ஒரே செட்டா வந்து இந்த செட்டை போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த வேலைகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது நம்ம பசங்க தான், நம்ம தான் நம்ம முக்காவாசி வேலைகள் நம்ம கோயில்ல இந்த பசங்க தான் பார்த்தது. தம்பி, இது எத்தனை அடிப்பா இந்த செட்டோடைய அகலம்? அகலம் வந்து 23,
நீளம் வந்து 30 40,
நீளம் வந்து 30க்கு 40 அப்படிங்கிற அளவுல நம்மளுடைய செட்டு தயாராகிட்டு இருக்கு. இது வந்து என்ன பர்பஸ்க்காகன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அன்னதானம் போடுறதுக்காக மட்டும்தாங்க. ஏன்னா அங்க சமைச்சிட்டு அதை வெளியே தூக்கிட்டு வந்து போட முடியாது. அதனால அன்னதானம் சமைக்கிறதுக்கு அங்கேயும் அதை சமைச்சிட்டு இந்த இடத்துல அன்னதானம் போறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம கோயில்ல இப்ப நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். நிறைய நல்ல ஒண்ணு படைத்த நிறைய பக்தர்கள் என்ன பண்ணீங்கன்னா அன்னதானத்துக்காக எனக்கு வந்துட்டு கொஞ்சம் உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல அன்னதான கூடத்துக்கும் உதவி செய்யற சாமி, அது வேலை நடக்கும்போது நீங்க வீடியோ எங்களுக்கு போடுங்க, நாங்க எங்களால முடிஞ்சதை செய்யறோம்னு என்கிட்ட நிறைய பக்தர்கள் கோயிலுக்கு வந்த பொழுதும் சரி, அது ஃபோன் மூலியமாகவும் மெசேஞ்சர் மூலியமாகவும் சொல்லியிருந்தீங்க. அந்த பக்தர்களுக்காக மட்டும் இல்லாம புதிய பக்தர்களுக்காகவும் என்னுடைய சேனல்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்காகவும் உங்களால் என்ற உதவி இந்த அன்னதான கூடத்திற்கு செய்து நல்லருள் பெறணும்னு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஃபுல்லா அந்த வேலையை ஃபுல்லா காட்டுப்பா, இந்த கம்பி எல்லாத்தையும் காட்டு. நம்ம கோயில்ல எப்பொழுதும் பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது பொழுதுனைக்கும் அன்னதானங்கிறது நம்ம முக்கியமான ஒரு விஷயம். எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் அன்னதானம் நம்ம கோயில்ல உண்டு. அப்போ அந்த அன்னதானத்துக்காக தனியா ஒரு இடம் அமைக்கும் பொழுது அந்த அன்னதானம் ரொம்ப விசேஷமா நடக்கும். அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ பாருங்க. ஓம் சக்தி.